அல்லாஹ் குடிக்கிறான் ஆண்டவன் கொடுத்திருக்கான் எல்லாருக்கும் நான் தக்க வச்சுக்கிறதுக்கு நான் என்ன சேவிங்ஸ் பேங்க் ஆனால் ஒரு நாள் அவருக்கு உடல் கொஞ்சம் சுகம் இல்லாம போச்சுங்க அப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் கடுமையான ஜுரம் வந்துருச்சு அம்மாக்கு வீட்டுல கவலை அவங்களுக்கு சம்சாரத்துக்கு அவங்க சொல்றாங்க இவர் எல்லாத்தையும் கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துடுறாரு நாளைக்கு மருந்து மாத்திரையா வாங்கணும்னா வீட்டுல ஒண்ணும் இல்ல அதனால கொஞ்சம் காசு எடுத்து உள்ள வச்சுட்டாங்க அன்னைக்கு ராத்திரி நவிநாயகத்திற்கு தூக்கமே வரவில்லை இதெல்லாம் தான் பெரிய ஆத்மான்னு சொல்றது விஷயங்களை உணர்ந்து கொண்டு உடல் செயல்படும் அந்த விதம் சென்சிட்டிவிட்டி நீங்க தூக்கம் வரலையே ஏதோ தவறு என்னங்க தவறு உடம்பு சரியில்லாதான் இல்லம்மா என் முகத்தை பார்த்து ஒரு பதில் சொல்லு காசை சேமிச்சு வச்சிருக்கியா பின்ன என்னங்க ஒரு மருந்து மாத்திரை தவறு செய்து விட்டாய் தவறு செய்து விட்டாய் அவன் இருக்கான் பாத்துக்கிறதுக்கு நீ செஞ்சு போய் நேரம் பன்னெண்டரை மணி நாளில் ராத்திரி பன்னெண்டரை மணி நேரத்துக்கு காசு கொண்டு போய் வெளியில யார் இருந்தாலும் பிச்சைக்காரனுக்கு தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் ஏழைக்கு கொடுத்துரு வேற வழியில் காசு எடுத்துக்கிட்டு கதவை துறக்கிறாங்க அம்மா தாயே என்று வாசலில் ஒரு பிச்சைக்காரன் காத்துக்கொண்டு நிற்கிறான் அசந்துட்டாங்க புல்லரிச்சு போச்சு கண்ணுல எல்லாம் ஜலம் இவரை நான் புரிஞ்சுக்கலு காசு கொடுத்தோடனே அம்மா தாயே இந்த வீட்டுக்காரங்க நல்லா வாழணும் மகராசனா வாழணும் சொல்லிட்டு போனாங்க திரும்பி பார்க்கிறார்கள் முகத்தில் அந்த ஒரு மந்தகாச புன்னகையோடு நவிகள் இவரை பார்க்கிறார் பெறுவதற்கு என்று ஒருவன் காத்திருந்தால் கொடுப்பதற்கு அவன் எப்பொழுதுமே தயாராக இருப்பான் நீ கவலைப்படாது